வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்கப் போவது மிகவும் ஆன்மீகமானதும் அதிர்ஷ்டமானதும். எந்த ராசிக்கு எப்போது கடவுள் நேரடியாக அருள் தருவார்? உங்களுடைய வாழ்க்கையில் சில காலங்கள் மிகவும் கடினமாக இருந்திருக்கும். எந்த முயற்சியும் வெற்றி தராதது போல தோன்றலாம். ஆனால் ஒரு நேரம் வரும், அப்போது கடவுளின் நேரடி அருள் உங்களை சுற்றி நிறைந்திருக்கும். அந்த நேரம்தான் உங்களுடைய வாழ்க்கையில் திருப்புமுனை ஆகும். இன்று பன்னிரண்டு ராசிகளுக்கும் அந்த அருள் எப்போது வந்து சேரும் என்று விரிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். முழு வீடியோவையும் கடைசி வரை பாருங்கள். உங்கள் ராசிக்கான அதிசய அருள் நேரம் இதில் எங்கு சொல்லப்பட்டுள்ளது என்று. வாருங்கள், நாம் முதலில் மேஷம் ராசியை பார்ப்போம். மேஷ ராசிக்காரர்களுக்கு கடவுளின் அருள் மிகுந்த ஆற்றல் தரும் காலம் சனி மாற்றத்துக்குப் பிறகு தொடங்கும். நீங்கள் இதுவரை சந்தித்த மன அழுத்தம், பொருளாதார பிரச்சனைகள் அனைத்தும் மெதுவாக குறையும். கடவுள் உங்களுக்கு முருகன் வழி அருளை தருவார். நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம், செவ்வாய்க்கிழமைகளில் முருகன் ஆலயத்தில் தரிசனம் செய்து அர்ச்சனை செய்யுங்கள். உங்களுக்கு நவம்பர் இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் ஏப்ரல் இரண்டாயிரத்து இருபத்தாறு இடைப்பட்ட காலத்தில் மிகப்பெரிய ஆன்மீக மாற்றம் உங்களுக்காக காத்திருக்கிறது. அவர் வேறொரு தோற்றத்தில் உங்களுக்கு அருள் தருவார். அப்பொழுது நீங்கள் கவனமாக இருந்து அவரின் அருளை பெற்றுக் கொள்ளுங்கள். அடுத்ததாக ரிஷபம் ராசி என்று பார்த்தால், ரிஷப ராசிக்காரர்களுக்கு கடவுளின் நேரடி அருள் வியாழன் வக்ரம் முடிந்ததும் வந்து சேரும். இந்த காலம் தொழிலில் உயர்வு, வீட்டு அமைதி, ஆரோக்கிய மேம்பாடு ஆகியவற்றை தரும். கடவுள் உங்களுக்கு பரமேஸ்வரர் வழியாக அருள் தருவார். நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம், திங்கள்கிழமைகளில் அருகில் இருக்கும் ஆலயங்களில் பால் அபிஷேகம் செய்யுங்கள். இதன் மூலம் உங்களுக்கு நவம்பர் இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் மே இரண்டாயிரத்து இருபத்தாறு இடைப்பட்ட காலம் உங்கள் பாக்கிய நேரம். அது கடவுளின் அருள் கிடைக்கும் காலம் ஆகும். உங்களுக்கு பொற்காலம் பிறக்க பொன்னான தருணம். அடுத்ததாக மிதுனம் ராசி என்று பார்க்கும்போது, மிதுன ராசிக்காரர்களுக்கு கடவுளின் அருள் புத்த கிரகத்தின் பின் செலவு முடிவில் திடீர் திருப்பம் தரும். நீங்கள் எதிர்பாராத வாய்ப்புகளையும் சந்திப்பீர்கள். உங்கள் தொழிலில் பணம் ஏதாவது நிலுவையில் இருந்தால் அவை உங்களுக்கு சாதகமாக அமைந்து விரைவாக கிடைக்கும். கடவுள் உங்களுக்கு விஷ்ணு வழிகளில் தோன்றுவார். நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம், வியாழக்கிழமைகளில் விஷ்ணு சஹஸ்ரநாமம் பாராயணம் செய்ய வேண்டும். உங்களுக்கு கடவுள் அருள் என்று பார்த்தால் ஜனவரி இரண்டாயிரத்து இருபத்தாறு முதல் ஜூன் இடைப்பட்ட காலத்தில் புதிய தொடக்கமாக அமையும். அடுத்ததாக கடகம் ராசி என்று பார்த்தால், கடக ராசிக்காரர்களுக்கு கடவுளின் அருள் சந்திரன் வலிமை பெறும் நாட்களில் வெளிப்படும். உங்கள் வாழ்க்கையில் மன அமைதி, குடும்ப ஒற்றுமை, நம்பிக்கை மீண்டும் பிறக்கும்.
மற்றவர்களிடம் இருந்த பிரச்சினை தீர்ந்துவிடும். செல்வம் உங்களுக்கு அதிகமாக பெருகும். கடவுளின் அருள் உங்களுக்கு அம்மன் துர்கா தேவி வழியாக கிடைக்கும். நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம், வெள்ளிக்கிழமைகளில் குங்கும அர்ச்சனை செய்து அம்மன் ஆலயத்தில் விளக்கு ஏற்றி வழிபடுங்கள். உங்களுக்கான அருள் கிடைக்கும் காலம் டிசம்பர் இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் இரண்டாயிரத்து இருபத்தாறு ஆகஸ்ட் இடைப்பட்ட காலம் ஆகும். உங்களுக்கு அனைத்து காரியங்களும் வெற்றியை பெற்றுத்தரும். அடுத்ததாக சிம்மம் ராசி என்று பார்த்தால், சிம்ம ராசிக்காரர்களுக்கு கடவுளின் அருள் சூரியன் உச்சநிலையை அடையும் மாதங்களில் வரும். உங்களுக்கு அதிகாரமும் மரியாதையும் உயரும். உங்களுடைய தொழில் பல பாராட்டுகளை பெறுவீர்கள். அதன் மூலம் உயர்ந்த பதவிகளுக்கு செல்வீர்கள். கடவுள் உங்களுக்கு சூரிய நாராயணர் வழியாக அருள் தருவார். நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம், ஞாயிற்றுக்கிழமைகளில் சூரியனை நோக்கி ஓம் ஹ்ராம் ஹ்ரீம் ஹ்ரம் சஹ சூர்யாய நம என்று சொல்லி பிரார்த்தனை செய்யுங்கள். உங்களுக்கு கடவுள் அருள் டிசம்பர் இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் செப்டம்பர் இரண்டாயிரத்து இருபத்தாறு இடைப்பட்ட காலத்தில் கிடைக்கும். நீங்கள் உறுதியாக இருங்கள், கடவுள் உங்களுக்கு கண்டிப்பாக அவதரிப்பார். அடுத்ததாக கன்னி ராசி என்று பார்த்தால், கன்னி ராசிக்காரர்களுக்கு கடவுளின் அருள் புதன் மற்றும் குரு இணையும் நேரத்தில் நிகழும். அந்த நேரத்தில் தொழில் மாற்றம் அல்லது கல்வியில் பெரிய முன்னேற்றம் நிகழும். பணவரவு அதிகரிக்கும். கடவுள் உங்களுக்கு விநாயகர் மூலம் அருள் தருவார். உங்களுக்கு பரிகாரம் என்று பார்த்தால், புதன்கிழமைகளில் அரிசி, நெல்லு தானம் செய்யுங்கள். உங்களுக்கு கடவுள் அருள் கிடைக்கும் காலம் வருகிற பிப்ரவரி இரண்டாயிரத்து இருபத்தாறு முதல் அக்டோபர் இடைப்பட்ட காலம். அது உங்களுக்கு புதிய வரவுகளை அளிக்கும். அடுத்ததாக துலாம் ராசி என்று பார்த்தால், துலா ராசிக்காரர்களுக்கு கடவுளின் அருள் சனி சஞ்சாரம் தளர்ந்ததும் வெளிப்படும். உங்கள் வாழ்க்கையில் உள்ள பாரம் குறையும். வெற்றிகள் வந்து குவியும். ஆரோக்கியமான வாழ்க்கை மலரும். கடவுள் உங்களுக்கு சனி பகவான், ஹனுமான் போன்ற தெய்வங்கள் மூலம் அருள் தருவார். உங்களுக்கு பரிகாரம் என்று பார்த்தால், சனிக்கிழமைகளில் நெய் விளக்கு ஏற்றி ஹனுமான் சாலிசா பாராயணம் செய்யுங்கள். பிப்ரவரி இரண்டாயிரத்து இருபத்தாறு முதல் ஜூலை இரண்டாயிரத்து இருபத்தாறு இடைப்பட்ட காலத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக இந்த தெய்வங்கள் மூலம் அருள் கிடைக்கும். அடுத்ததாக விருச்சிகம் ராசி என்று பார்த்தால், விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கடவுளின் அருள் குரு பெயர்ச்சிக்குப் பின் வெளிப்படும். நீண்ட நாள் சிரமங்கள் தீரும், மன அமைதி கிடைக்கும். உங்களை சுற்றி உள்ள நபர்கள் மூலம் சில தடைகள் ஏற்படும். அந்த தடைகளை நீங்கள் சுலபமாக முறியடிப்பீர்கள். கடவுள் உங்களுக்கு சுப்பிரமணிய சுவாமி மூலமாக அருள் தருவார்.
நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் செவ்வாய்க்கிழமைகளில் முருகனை வழிபடுங்கள். அதன் மூலம் நீங்கள் டிசம்பர் இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் செப்டம்பர் இரண்டாயிரத்து இருபத்தாறு இடைப்பட்ட காலத்தில் கடவுளின் அருளைப் பெறுவீர்கள். அடுத்ததாக தனுசு என்று பார்த்தால் தனுசு ராசிக்காரர்களுக்கு கடவுளின் அருள் வியாழன் திசை வலுப்படும் போது உச்சத்தைக் காணும். வெளிநாட்டு வாய்ப்புகள், ஆன்மீக உயர்வு ஏற்படும். பணவரவு அதிகரிக்கும். கடவுள் உங்களுக்கு விஷ்ணு மற்றும் குரு பகவான் மூலமாக அருள் தருவார். நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் வியாழக்கிழமைகளில் பச்சை பருப்பு தானம் செய்யுங்கள். உங்களுக்கு கடவுள் ஏப்ரல் இரண்டாயிரத்து இருபத்தாறு முதல் டிசம்பர் இரண்டாயிரத்து இருபத்தாறு இடைப்பட்ட காலத்தில் அருள் தருவார். அடுத்ததாக மகரம் ராசி என்று பார்த்தால் மகர ராசிக்காரர்களுக்கு கடவுளின் அருள் சனி தளர்ச்சிக்குப் பின் வெளிப்படும். தொழில் வளர்ச்சி, ஆரோக்கியம், வீட்டில் அமைதி அனைத்தும் ஒரே நேரத்தில் கிடைக்கும் அதிர்ஷ்டமை குவியும். கடவுள் உங்களுக்கு ஆஞ்சநேயர் மூலமாக அருள் தருவார். நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் சனிக்கிழமைகளில் அருகில் இருக்கும் ஆஞ்சநேயர் ஆலயத்தில் தீபம் ஏற்றி வழிபடுங்கள். உங்களுக்கு டிசம்பர் இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் இரண்டாயிரத்து இருபத்தாறு ஆகஸ்ட் இடைப்பட்ட காலத்தில் அருள் தருவார். அடுத்ததாக கும்பம் ராசி. கும்ப ராசிக்காரர்களுக்கு கடவுளின் அருள் கேது மற்றும் ராகு பெயர்ச்சிக்குப் பின் வரும். நீண்ட நாள் குழப்பங்கள் முடியும். ஆன்மீக முன்னேற்றம் அதிகரிக்கும். நினைத்த காரியங்கள் நிறைவேறும். புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். கடவுள் உங்களுக்கு சிவன் மற்றும் தட்சிணாமூர்த்தி மூலம் தோற்றம் அளித்து அருள் தருவார். நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் திங்கள்கிழமைகளில் அருகில் இருக்கும் ஆலயத்தில் கடவுளுக்கு அபிஷேகம் செய்யுங்கள். உங்களுக்கு டிசம்பர் இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் இரண்டாயிரத்து இருபத்தாறு ஜூலை இடைப்பட்ட காலத்தில் அருள் தருவார். அடுத்ததாக மீனம் ராசி என்று பார்த்தால் மீன ராசிக்காரர்களுக்கு கடவுளின் அருள் வியாழன் உங்கள் ராசியில் வரும்போது மிகப்பெரிய அதிர்ஷ்டம் தரும். வீடு, திருமணம், குழந்தை பாக்கியம் அனைத்தும் கிடைக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பல குழப்பங்களுக்கு விடை தெரியவரும். கடவுள் உங்களுக்கு குரு மற்றும் தர்ம சாஸ்தா மூலம் அருள் தருவார். நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் வியாழக்கிழமைகளில் மஞ்சள் பூக்களுடன் பூஜை செய்ய வேண்டும். உங்களுக்கு மார்ச் இரண்டாயிரத்து இருபத்தாறு முதல் நவம்பர் இரண்டாயிரத்து இருபத்தாறு இடைப்பட்ட காலத்தில் அவர் அருள் தருவார். இவ்வாறு ஒவ்வொரு ராசிக்கும் கடவுளின் அருள் தனித்த நேரத்தில் வந்து சேரும். சிலருக்கு அது உடனடியாக விளையும், சிலருக்கு கொஞ்சம் தாமதமாக.
ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், கடவுள் எப்போதும் நம்மோடு இருக்கிறார். நம்பிக்கை, நற்பணி, நேர்மை இவைதான் உண்மையான அருள் பெறும் வழிகள். உங்கள் ராசிக்கு எந்த கடவுள் அருள் தருகிறார் என்று கமெண்டில் எழுதுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணவும், உங்கள் நண்பர்களுக்கும் பகிரவும். அடுத்து வரப்போகும் ஜோதிட வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி. வணக்கம்.